அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் தொன்னூற்று மூன்று, கள்ளுண்ணாமை. குறள் எண் தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து. கையறியாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறியாமை கொளல். கையறியாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறியாமை கொளல். ஒருவன் விலைப்பொருளைக் கொடுத்து கள்ளுண்டு மெய்மறத்தலை அடைதல் தான் செய்வது இன்னது என்று அறியாத அறியாமையை உடையது. ஒருவன் விலைப்பொருளைக் கொடுத்து கள்ளுண்டு மெய் மறத்தலை அடைதல் தான் செய்வது இன்னது என்று அறியாத அறியாமையை உடையது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.